அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு தை மாதம் சிறப்பான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாய் உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் வாய்ப்புள்ளது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் மாதமாக தை மாதம் அமைய உள்ளது. உங்களுக்கு அரசு மூலம் ஆதாயம் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. நீங்கள் சற்று ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் நல்லது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை இருந்தால் கருத்து வேறுபாடு விலகி நல்லுறவு உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். மனைவியின் உடல்நலத்திலும் கவனம் தேவை. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். மேலும் உறவினராலும் நண்பர்களாலும் நன்மை உண்டாகும். இந்த மாதம் பணவரம் உள்ளது, சுப செலவு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து தை மாதம் முழுவதும் அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, தை மாதம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாய் உள்ளது. கவலை விடுங்கள், சந்தோஷம் அடையுங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. உறவினர் மற்றும் நண்பர்களாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்து வேறுபாடு விலகி நல்லுறவு உண்டாகும். வேலையில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீரும். உங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்பாடாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். மேலும் தாயார் உடல்நலத்திலும் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு உருவாகும். இரவு நேரத்தில் பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. பயணம் செய்யும் சூழ்நிலை இருந்தால் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பயணம் செய்யவும். இந்த மாதம் முழுவதும் பணவரம் உள்ளது, சுப செலவு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து தை மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.